வணக்கம். இது JAFFNA Tamil டிவியின் விசேட செய்திகள். இலங்கை தமிழரசுக் கட்சியின் அரசியல் குழு கூட்டத்தில் நடந்தது என்ன? இலங்கை தமிழரசுக் கட்சியின் அரசியல் குழு கூட்டத்தில் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை கட்சியின் பொதுச் செயலாளர் மருத்துவர் சத்தியலிங்கத்துக்கு வழங்குவது என்று முடிவெடுக்கப்பட்டது முக்கிய விவகாரம். அந்த கூட்டத்தில் பங்கு பற்றிய முக்கிய பிரமுகர் ஒருவர் அந்த கூட்டத்தின் முக்கிய விடயம் அதுவல்ல, பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை எப்படி தனக்கு தாருங்கள் என்று விடாமல் கெஞ்சி கூத்தாடி கொண்டிருந்த மாவை சேனாதிராசாவின் பரிதாப நிலைமைதான் முக்கிய அம்சம். கூட்டம் தொடங்கிய போது தமக்கு 2 வருடங்களாவது பாராளுமன்ற அமைச்சு பதவியை தருமாறு கேட்டிருக்கின்றார் மாவை சேனாதிராசா. ஒரு கட்டத்தில் இப்போதைய அரசியல் நிலைமைகள் கருதி புதிய அரசமைப்பு உருவாக்கிய விடயங்கள் கவனிப்பதற்காக அந்த தேசிய பட்டியல் மூலம் சுமந்திரனை நாடாளுமன்றம் செல்ல வேண்டும் என்று ஸ்ரீதரன் தவிர்ந்த ஏனைய எல்லோரும் வலியுறுத்தியிருந்தனர். அந்த சமயத்தில் மாவை குறுக்கிட்டார். எனக்கு முதலில் அந்த பதவியை தாருங்கள், அப்படி அரசமைப்பு விவகாரம் விடயம் நாடாளுமன்றக்கு வரும்போது நான் உடனே ராஜினாமா செய்து சுமந்திரனுக்கு அந்த இடத்தை அளிக்கின்றேன் என்றும் கூட கூறுவதற்கு மாவை சேனாதிராசா தவறவில்லை. ஆரம்பத்தில் மாவையும் கட்சியின் நிர்வாக செயலாளர் குலநாயகமும் அந்த பதவி தங்களுக்கு வழங்க வேண்டும் என்று கூறியிருந்தனர். ஆயினும் 70 வயதிற்கு மேல் இந்த பதவியை கூறுவது சரியில்லை என்று குறிப்பிட்ட சிவஞானம் மாவை சேனாதிராசாவும் குலநாயகமும் 80 வயதை தாண்டிய பின்னர் இந்த பதவியை கூறுவது தார்மீகமாகாது என்று சுட்டிக்காட்டினார். இந்த கருத்தை உடனே ஒப்புக்கொண்ட குலநாயகம் அந்த கருத்தின் அடிப்படையில் அந்த பதவியை தமக்கு வழங்குமாறு கூறுவதில் இருந்து விலகிக் கொள்கின்றேன் என்று அறிவித்தார். மாவை சேனாதிராசா விட்டுக் கொடுக்க முன்வரவில்லை. கடைசியில் எல்லோரும் ஒன்று சேர்ந்து சத்தியலிங்கத்துக்கு அந்த பதவியை கொடுப்பது என்ற தீர்மானத்தை எடுத்த போதும் கூட அதற்கு மாவையிடமிருந்து ஒப்புதல் கிடைக்கவில்லை. சத்தியலிங்கத்துக்கு அந்த பதவியை வழங்கும் முடிவை ஏகமனதாக எடுக்க வேண்டும் என்ற சுமந்திரன் வலியுறுத்திய பின்னரே சத்தியலிங்கத்துக்கு அதனை வழங்குவதற்கு விருப்பமின்றி தலையசைத்தார் மாவை சேனாதிராசா. கூட்டத்தில் பங்கு பற்றிய மாவை சேனாதிராசா, ஸ்ரீதரன், குகதாசன் ஆகிய மூவரும் இந்த பதவி சுமந்திரனுக்கு வழங்கப்படுவதை ஆதரிக்கவில்லை. ஏனையோர் அனைவரும் இந்த பதவி சுமந்திரன் கட்டாயம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று வற்புறுத்தினார். இந்த பதவியை மாவை சேனாதிராசா ஒரு வருடம் பின்னர் குலநாயகத்துக்கும் ஒரு வருடம் கொடுக்கலாம் என்று முன் யோசனை முன்வைத்த ஸ்ரீதரன் அரசமைப்பு உருவாக்கும் விடயங்களுக்கு சுமந்திரனின் பங்களிப்பு அவசியம்தான் என்றும் அதனை அவர் எம்பியாக இருந்து கொண்டு செய்ய வேண்டும் என்பது அல்ல என்றும் வெளியிலிருந்தும் செய்யலாம் என்றும் தெரிவித்திருந்தார். இதே நேரத்தில் சுமந்திரன் யாழ்ப்பாணத்தில் தன் நண்பர்களை சந்தித்து நன்றியும் தெரிவித்திருக்கின்றார்.
தேசிய மக்கள் சக்தியில் முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் அமைச்சு பதவிகள் நியமிக்கப்படலாம் என்று உறுதிப்படுத்தப்படாத தகவல் சொல்கின்றது. இதே நேரத்தில் மதத்தை கொண்டு அமைச்சரை நியமிப்பது பிளவுகளை தூண்டும். ஜனாதிபதி சரியான நபர்களை அமைச்சுக்கு நியமித்திருப்பதாகவும் ஒரு அமைச்சை வழிநடத்துவதற்கான முதன்மை நிபந்தனை ஒரு நபரின் தகுதிகள், திறமைகள், அரசியல் புத்திசாலித்தனமாக இருக்க வேண்டும் என்று தேசிய மக்கள் சக்தி தருகின்றது. ஆனால் பாலினம், இனம் அல்லது மதம் அல்ல. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா சரியான நபர்களை சரியான அமைச்சுகளுக்கு நியமித்திருக்கின்றார் என்பதில் எனக்கு முழு நம்பிக்கை இருக்கின்றது. மற்றவர்களை விட அவர்களின் திறன்கள், பங்களிப்புகளில் அதிக நுண்ணறிவு கொண்ட ஒருவராக முடிவுகள் சந்தேகத்துக்கிடமின்றி தகுதியில் வேரூன்றி நிற்கின்றது. மதத்தை மட்டும் அடிப்படையாக கொண்டு ஒரு அமைச்சரை நியமிக்க வேண்டும் என்ற கோரிக்கை தேவையற்ற பிளவுகளை தூண்டிவிட்டு நாம் முன்னேற வேண்டிய ஒற்றுமையை குலைத்துவிடும். மதம், இனம் வேறுபாடுகளின்றி அனைவருக்கும் சிறந்த இலங்கையை கட்டியெழுப்புவதற்கான அவர்களின் தொலைநோக்கு அர்ப்பணிப்பை நாங்கள் நம்பியதன் காரணமாக நாங்கள் தேசிய மக்கள் சக்தியில் தெரிவு செய்தோம். குறிப்பிட அமைச்சுகளை யார் வகிக்க வேண்டும் என்று நாம் நினைக்கின்றோம் என்ற பிரிவினையான விவாதங்கள் திசை திருப்பப்படாமல் முடிவுகளை வழங்குவதற்கான இடத்தை இந்த அரசாங்கத்துக்கு வழங்குவதன் மூலம் அந்த நம்பிக்கையை மதிப்பளிப்போம். நாட்டின் முன்னேற்றம்தான் முக்கியம், தனிநபர்களின் முத்திரைகள் அல்ல. இந்தியாவுக்கு விஜயம் மேற்கொள்ள இருக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா இந்தியாவுக்கு விஜயம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளதாக ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா எதிர்வரும் டிசம்பர் மாதம் இந்தியாவுக்கு விஜயம் மேற்கொள்ள இருக்கின்றார். இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகாரமுடைய ஜனாதிபதியாக அனுரகுமார திசநாயக்கா பதவியேற்றதிலிருந்து இந்தியாவுக்கு மேற்கொள்ளும் முதல் விஜயம். இந்த விஜயத்தின் போது இந்திய அரசாங்கத்துடன் அவர் பலதரப்பட்ட விடயங்கள் குறித்து கலந்துரையாடுவார். புதிய திட்டங்கள், உடன்படிக்கைகள் எட்டப்படலாம் என்றும் எதிர்வுகூறல் வழங்கப்படுகின்றது. சர்வதேசத்துக்கு தமிழர் வழங்கிய தகவல், ஐக்கிய நாடுகள் ஏற்பட்டுள்ள பாதிப்புகள். தென்னிலங்கை அரசியல் கட்சிகள் வடக்கு மாகாண மக்கள் வாக்களித்ததன் மூலம் சர்வதேசத்துக்கு வலுவான செய்தி ஒன்றை தமிழர்கள் வழங்கியிருப்பதாக பேராசிரியர் சட்டத்தரணி அறிவிக்கின்றார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் தமிழர்களின் நிலைப்பாட்டில் பாரிய மாற்றங்கள் ஏற்படுத்தும். நாட்டில் 22 மாவட்டங்களில் 21 மாவட்டங்களில் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றது. இந்த தேர்தலில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் மட்டும் தேசிய மக்கள் சக்தி தோல்வியடைந்திருக்கின்றது. அந்த மாவட்டத்தில் இலங்கை தமிழரசு கட்சி வெற்றி பெற்றது. கடந்த தேர்தலில் வடக்கு மக்கள் தெற்கில் அரசியல் கட்சிகளும் வாக்களிக்கும் போது இருக்கவில்லை. இதன் விளைவாக சர்வதேச சமூகம் இலங்கையை சமத்துவ பிரச்சினைக்கு உள்ளாக்கி இருக்கின்றமை பிரச்சினைக்குரிய விடயங்களில் ஒன்றாக மாறியிருக்கின்றது. கடந்த செப்டம்பர் 21ஆம் தேதி நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் வடகிழக்கு மக்களின் ஆதரவை தேசிய மக்கள் சக்தி பெறவில்லை.
எனினும் பொதுத் தேர்தலில் வடக்கு மக்கள் தேசிய மக்கள் சக்தி தமக்கு வாக்களிக்கமை நாட்டில் ஏற்பட்டுள்ள மாற்றத்துக்கு சிறந்த உதாரணம் என்று சுட்டிக்காட்டியிருந்தனர். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் கூட்டத்தொடர் 2025 பிப்ரவரி மாதம் நடைபெற இருக்கிறது. இதன்போது பொது அரசியல் கட்டமைப்பிலிருந்து தமிழர்கள் புறக்கணிக்கப்படுவார்கள் என்றும் ஜெனீவாவில் குற்றச்சாட்டுகளை முன்வைக்க முடியாது என்றும் சொல்லப்படுகின்றது. வடக்கு கிழக்கு மாகாண மக்கள் எவ்வித எதிர்பார்ப்பும் நிபந்தனைகளின்றி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஆதரவு வழங்கியுள்ளனர். ஆகவே தமிழர்களின் அடிப்படை பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதற்கு ஜனாதிபதி நாட்டின் சட்ட கட்டமைப்புகள் இருந்து கொண்டு தீர்மானங்களை எடுக்க வேண்டாம். பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் பல ஆண்டுகளாக சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகளுக்கு ஜனாதிபதி பொதுமன்னிப்பு வழங்க வேண்டாம். நாட்டில் மனித உரிமை மேன்மேலும் வலுப்படுத்த பாராளுமன்ற பொறிமுறைகள் விசேட சீர்திட்டங்கள் வகுக்க வேண்டும் என்றும் சட்டத்தரணி வேண்டுகோள் வைக்கின்றார். பாடசாலைகளின் மூன்றாம் தவணை விடுமுறை தொடர்பில் விசேட அறிவிப்பொன்று. அரசு மற்றும் அரச அனுசரணையின் கீழ் இயங்கும் பாடசாலைகளுக்கான மூன்றாம் தவணையின் முதலாம் கட்ட கற்றல் செயல்பாடுகள் எதிர்வரும் நவம்பர் 22ஆம் திகதியுடன் நிறைவடைய இருப்பதாக கல்வி அமைச்சு அறிவிக்கின்றது. இதன் அடிப்படையில் எதிர்வரும் 23ஆம் திகதி தொடக்கம் ஜனவரி 1ஆம் திகதி வரை பாடசாலைகளுக்கான விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. மூன்றாம் தவணை கற்றல் செயற்பாடுகள் எதிர்வரும் ஜனவரி 2ஆம் திகதி தொடக்கம் ஜனவரி 17ஆம் திகதி வரை இடம்பெறும் என்று கல்வி அமைச்சு அறிவிக்கின்றது. பெண்களினால் வலுப்பெறும் நாடாளுமன்றம் மலையகத்தில் முதல் தடவையாக 3 பெண்கள் தெரிவு. இலங்கை நாடாளுமன்றத்தில் அதிகளவான பெண் உறுப்பினர்கள் தெரிவான தேர்தலாக இந்த முறை நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் வரலாற்றில் பதிவாகி இருக்கிறது. இந்த தேர்தல் முடிவுகளின் பிரகாரம் இந்த முறை நாடாளுமன்றத்தில் 21 பெண்கள் தெரிவு. இவ்வாறு தெரிவான பெண் நாடாளுமன்ற உறுப்பினர்களில் அதிகளவானோர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தியவர்கள். குறிப்பாக இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த மலையக பெண்கள் இந்த முறை வரலாற்றில் முதல் தடவையாக நாடாளுமன்ற பிரவேசத்தை பெற்றுக்கொண்டனர். பதுளை, நுவரெலியா, மாத்தறை ஆகிய மாவட்டங்களிலிருந்து இந்த பெண் பிரதிநிதித்துவம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இதே நேரத்தில் பெரும்பான்மை சிங்கள சமூகத்தினர் வாழ்கின்ற மாத்தறை மாவட்டத்தில் இந்த முறை முதல் தடவையாக தமிழ் பிரதிநிதித்துவம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. தமிழ் பெண்ணான சரோஜா சாவித்திரி போல்ராஜ் மாத்தறை மாவட்டத்தில் தெரிவான முதலாவது தமிழ் மக்கள் பிரதிநிதியாக வரலாற்றில் இடம் பிடித்திருக்கின்றார். அது மட்டுமல்லாது சரோஜா சாவித்திரி போல்ராஜ் தற்போது பெண்கள் மற்றும் சிறுவர் விவகாரத்துறை அமைச்சராகவும் நியமிக்கப்பட்டிருக்கின்ற விடயம் குறிப்பிடத்தக்கது. அரசாங்கம் சரியான பாதையில் செல்லவில்லை என்றால் மக்களை அணிதிரட்டி அதற்கு தலைமைத்துவத்தை வழங்குவதே எமது பணி. விமல் வீரவன்ச.
பொது தேர்தலில் JVP தலைமையிலான தேசிய மக்கள் சக்திக்கு வடக்கு மக்கள் வாக்களித்து இனவாதம், பிரிவினவாதத்தின் மீதான வெறுப்பை பிரதிபலிக்கின்றது. தேசிய சுதந்திர முன்னணி தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்ச அறிவிக்கின்றார். வழக்கத்துக்கு மாறாக ஆணைகள் என்றும் இதை அரசு புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். இதே நேரத்தில் மீண்டும் மீண்டும் இனவாத, மதவாத, பிரிவினவாதத்தை கூற முன்வைத்துள்ளதாகவும் அவற்றை திருப்திப்படுத்துவதற்கு பதிலாக ஐக்கிய நாட்டில் அனைத்து மக்களின் விருப்பங்களை நிறைவேற்றுவதற்கான பயணத்தை அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டாம். இந்த ஆணையின் மூலம் பொருளாதார நெருக்கடி விரைவில் தீர்க்கப்பட்டு மக்களுக்கு நியாயமான நாள் அமைய வேண்டும். அரசாங்கம் சரியான பாதையில் செல்லவில்லை என்றால் மக்களை அணிதிரட்டி அதற்கு தலைமைத்துவத்தை வழங்குவதே தேசிய சுதந்திர முன்னணியின் பணி என்றும் செய்தியாளர் சந்திப்பில் கருத்து வெளியிட்டிருக்கின்றார் விமல் வீரவன்ச. மனோ கணேசனுக்கு சஜித் அணி தேசிய பட்டியல் வாய்ப்பு வழங்குமா? பாராளுமன்ற தேர்தலில் படுதோல்வி அடைந்தவர்களுக்கு தேசிய பட்டியல் ஊடாக வாய்ப்பளிப்பு தொடர்பில் இன்னும் தீர்மானம் எடுக்கப்படவில்லை என்று மனோ கணேசன் உட்பட பலரும் வாய்ப்பு கோரியுள்ளனர். உரிய பரிசீலனை பின்னர் தீர்மானம் எடுக்கப்படும். இவ்வாறு ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலர் ரஞ்சித் பண்டார தெரிவிக்கின்றார். தேசிய பட்டியல் விவகாரம் தொடர்பில் விரைவில் தீர்மானம் எடுக்கப்படும் என்றும் சொல்லப்படுகின்றது. தேசிய பட்டியல் தொடர்பாக ஒரு இழுபறி நிலைமைகள் காணப்படுகின்றது எதிர்க்கட்சி சார்பாக.